அல்லேலூயா. அன்பு ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, அன்பு ஒரு காலமும் ஒழியாது. அல்லேலூயா. எந்த அன்பு ஒழியாது? தேவ அன்பு ஒழியாது. அல்லேலூயா. உங்க மேல கர்த்தர் வச்சிருக்கிற அன்பு ஒழியாது. கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற அன்பு அழியாது. கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற அன்பு மாறாது. கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற அன்பு உங்களை கைவிடாது. அல்லேலூயா. ஏன்னா அது பணத்தின் நிமித்தமாகவோ ஏதோ ஒரு பொருள் நிமித்தமாகவோ அல்லது வேற ஏதோ காரணத்திற்காகவோ வந்த அன்பு அல்ல. அது இரத்த சம்பந்தமான அன்பு. அல்லேலூயா. இரத்த பந்தமான அன்பு. அல்லேலூயா. சாதாரண அன்பு அல்ல தேவன் நம் மீது வைத்தது. அல்லேலூயா. நம்ம மேல வச்ச அன்பு அவரை கீழே கொண்டு வர செய்தது. தேவன் உங்க மேல வச்ச அன்பின் நிமித்தமாய் அந்த அன்பு அவரை பாடுபட வைத்தது. தேவன் உங்க மேல வச்ச அன்பு அவரை சிலுவை சுமக்க வச்சது. தேவன் உங்க மேல வச்ச அன்பு அவர் சிலுவையில தம்முடைய ரத்தத்தை சிந்த வச்சது. உங்க மேல வச்ச அன்பின் நிமித்தமாய் அவர் தம்முடைய ஜீவனை கொடுத்தார். அதான் தேவ அன்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமான தேவச்சனமே, இன்றைக்கு தேவன் உங்களிடத்துல எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? அது அன்பு மட்டும்தான். அல்லேலூயா. கர்த்தராகிய தேவன் உங்களிடத்திலே எதிர்பார்க்கிறது பணமோ பொருளோ அல்லது வேற ஏதோ அல்ல. இன்றைக்கு தேவன் உங்களிடத்துல எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் அது அன்பு மட்டும்தான். அல்லேலூயா. கர்த்தர் அன்பை மட்டும்தான் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறாரு. கர்த்தர் உங்களை மட்டும்தான் நேசிக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. அவர் வேற எதுவோ உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற தேவன் அல்ல. உங்களிடத்திலிருந்து தேவனுக்கு எதுவும் தேவையில்லை. அவர் உங்ககிட்ட முழுக்க முழுக்க எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் அன்பு மட்டும்தான். அல்லேலூயா. அதே நேரத்துல ஆண்டவர் இந்த உலகத்திலும் பரலோகத்திலும் அல்லது இந்த அண்ட சராசரியிலும் எல்லாத்தையும் விட ஆண்டவர் உங்களை மட்டும்தான் அதிகமாய் நேசிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.